அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டிசம்பர் 6 MMMK கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்காக திருநெல்வேலி பேட்டையில் இருக்கிற இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றக்கோரி தான் இந்த போராட்டம் வந்து நடந்துச்சு. அதில் நம்மளுடைய தென்காசி மாவட்ட தலைவர் வந்து ஹயாத் அன்சர் அவர்கள் பேசின சிறப்புரையை தான் இதில் நான் பதிவிட்டிருக்கேன்.
இந்தியாவிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வெளியேற்ற வேண்டும். இந்தியாவிலே இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மட்டுமல்ல, நம் தமிழ்நாடு, கேரளா போன்ற எல்லா மாநிலம், மொத்த டோட்டல் இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களும் இதற்கு முன்னால் கோயிலாக இருந்தது என்று சொல்லி இந்த பள்ளிவாசல்களை இடிக்க வேண்டும் என்றுதான் 1925இலே RSS உடைய அஜெண்டாவாக அந்த முதல் கூட்டத்திலே பேசப்பட்டது.